பிரதமர் மோடிக்கு ஜே ஸ்டன்னாகி போன முதல்வர் ஸ்டாலின். திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பிரதமர் நரேந்திர modi பங்கேற்று பேசினார். அந்த நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசிய போது modi modi என அங்கிருந்தவர்கள் கோஷமிட்டனர். அப்போது மேடையில் இருந்து பிரதமர் modi காட்டிய சைகையால் அடுத்த சில நொடிகளில் அங்குள்ள நிலைமை மாறிப்போனது. இந்த சம்பவம் அனைவரின் கவனத்தையும் தற்போது பேசு பொருளாக மாற்றியுள்ளது. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் modi பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார். இதையடுத்து ஆயிரத்து நூறு கோடியிலான திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் modi தொடங்கி வைத்தார். மேலும் இருபதாயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இருபது திட்டங்களையும் பிரதமர் modi நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த நிலையில் மேடையில் முதல்வர் ஸ்டாலின் பேச வந்ததும் modi modi என பாஜக தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் முழக்கமிட்டனர். இந்த கோஷம் அரங்கத்தையே அதிர வைத்தது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் சில வினாடிகள் அப்படியே மைக் முன்பு பேசாமல் நின்றார். அதன் பிறகு ஸ்டாலின் பேச தொடங்கினார். அப்போதும் modi modi என்ற கோஷம் தொடர்ந்து ஒலித்தது. இதனால் ஸ்டாலின் பேசுவது சரியாக கேட்காத நிலை ஏற்பட்டது. இதனை கவனித்த பிரதமர் modi மேடையில் தான் அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்தபடியே கோஷத்தை நிறுத்தும்படி தனது கையை அசைத்தவாறு சைகை செய்தார். இதையடுத்து படிப்படியாக modi modi என்ற கோஷம் நின்றது. அதன் பின்னரே ஸ்டாலின் பேச்சு தெளிவாக கேட்டது. அதன் பிறகு தமிழகத்தின் பெருமை பற்றி முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது நிகழ்ச்சியில் பங்கேற்ற திமுகவினர் ஸ்டாலின் ஸ்டாலின் என கோஷமிட்டனர். இதையடுத்து மீண்டும் பாஜகவினர் modi modi என கோஷமிட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்புக்குள்ளானது.
பெருமை மிகு இன்றைய நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
We request our Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M K Stalin, to address the gathering.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களே, மாண்புமிகு தொட்டத்துறை அனைத்திலும் சிகரத்தை தொட்ட மாநிலமான தமிழ்நாடு.